ரஷ்யா உக்ரைன் யுத்தம் யூ டர்னுகளுக்கு பஞ்சமே கிடையாது. அந்த you turn அப்படிங்கிறது முதல் கட்டமாக ரஷ்யாவை நோக்கி இருந்துச்சு. அதாவது அடிக்க போகிற ரஷ்யா உன்னை அப்படின்னு கிளம்பி வந்துட்டு ரஷ்யா கூட பேசி தீர்த்துக்குவோம், தடைகள் போட்டே தீர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக உக்ரைனுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு கடைசியில் கொடுக்கவே மாட்டோன்ட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி அதிகமான யூ டர்ன்களை பார்த்த ஒரு களம் அப்படிங்கிறது உக்ரைன் யுத்த களம். இப்போ இறுதி கட்டமாக எங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, இந்த டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்காக பெரிய அளவு ஒரு நேட்டோ தலைமையில் ஒரு மீட்டிங் போடுவார்கள். அது எதுக்கு அப்படின்னா உக்ரைனுக்கு ஆயுதங்கள் தரது. என்னதான் அண்ணன் அமெரிக்கா தந்தாலும் இண்டிவிஜுவலாக நாடுகள் தரேன்னு சொன்னாலும் இந்த மீட்டிங்கில் உட்காந்து ப்ராப்பராக ஒரு டிசைன் பண்ணி இவ்வளோ தரோம் அவ்வளோ தரோம் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு ஃபைனல் பண்ணிடுவாங்க. அப்படி ஃபைனல் பண்ணக்கூடிய மீட்டிங் நடக்குது. அமெரிக்கா ஆப்சண்ட். அண்ணன் அமெரிக்கா இல்லாமல் மீட்டிங் நடத்தி இந்த அணிகள் கரையேறாது. காரணம், இவர்கள் ஆட்டோமேட்டிக்காக தங்களோட பங்கை குறைச்சிருவார்கள், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவார்கள். அமெரிக்கா தாராளமாக தரும். அமெரிக்கா 100% தந்தா இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 10% வந்து 110% தேவைக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம் பார் அப்படின்னு சவுண்ட் விட்ட காலங்கள்லாம் இருக்கு. இப்போ அமெரிக்கா இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அமெரிக்கா கொடுக்காது அப்படின்னு தான் அர்த்தம். சரி, ஒரேடியாக வராமல் போயிட்டார்களா அப்படின்னு கேட்டால், பென்டகனோட சீஃபை ஆன்லைன்லேயே மீட்டிங் அட்டன் பண்ண வச்சுருக்கார்கள், நேரடியாக வரல. பொதுவாகவே நேரடியாக வந்துடுவார்கள். அமெரிக்க தலைமையில் தான் இந்த மீட்டிங் வட்ட வட்டம் நடந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. ஏன்பா அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ பிரிட்டன் ஜெர்மனி தலைமையில் நடக்குது, அமெரிக்கா ஆன்லைனில் பங்கேற்றிருக்கு. இது எதை குறிக்குது அப்படின்னா, மெல்ல அமெரிக்கா கலண்டுக்குது. அதாவது வாய் பேசுனீங்களாடா நாங்களே தந்துக்குவோம் அப்படின்னு, தந்துக்கங்கடா அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஒதுங்கி நின்ட்டார்கள். இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அமெரிக்க ஆயுதங்கள் கொடுத்தா மட்டும்தான் பயந்துக்கிட்டாச்சும் கொடுப்பாங்க. காரணம், அமெரிக்கா கொடுக்குது, நம்ம கொடுக்காட்டி குடுமா, நம்மளா கொடுத்தா 10 ரூபா செலவோட முடிஞ்சிடும். எக்ஸாம்பிளுக்கு அவன் வந்து கேட்டு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் பர்சன்டேஜ் கணக்கெல்லாம் போட்டு குட்டி சீட்டாக கிழிச்சு நம்ம கையில் கொடுத்துருவான். அந்த சீட்டை படித்து பார்த்தோம்னா நமக்கு நெஞ்சு வலியே வந்துடும். 25% கொடுன்னு இருப்பான். இப்படி பல கால்குலேஷன்களை சொல்லி எல்லா நாடுகளும் அவர்கள் பங்கை பக்காவாக கண்டு வந்து டேபிளில் வச்சிருவார்கள். அது போக எல்லா நாடும் ஒருங்கிணைந்து பம்ப் பண்ணும்போது ஷார்ட்டேஜ் அப்படிங்கிறது பெரிய அளவு வராமல் பார்த்துக்குவார்கள். அதாவது ஷார்ட்டேஜ் அப்படிங்கிறது இந்த டிரான்சிட்ல மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களை பக்காவாக பார்த்துக்குவார்கள். அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வராமல் இருக்கும். ஒட்டு மொத்தமாக ஒரு சைலண்ட் ஜோன்லேயே இருப்பார்கள். இப்போ அப்படி கிடையாது. அமெரிக்கா வரனால எல்லாரும் ஒரு போர்க்களம், ஆளாளுக்கு பேசுவாங்க, இஷ்டத்துக்கு பேசுவாங்க. இல்லை 2 பேர் தரமாட்டேம்பாங்க, 2 பேர் தரேன்ட்டு தராமல் போயிடுவாங்க. இப்படி சகல பிரச்சனைகளும் வந்து நிற்கும். எது? அண்ணன் அமெரிக்கா இந்த கூட்டத்துக்கு வராதது மூலியமாகவே. இதை பற்றி ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறதான். ஜெலன்ஸ்கியை பற்றி என்ன சொல்கிறாரு? அவர் இதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் அமெரிக்கா இங்க ஆள் அனுப்பாம கிரெம்ளினுக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கு. எதுக்கு? பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. பெரிய அளவு ட்ரம்ப்போட ஒரு ஆதரவாளர் கிளம்பி போயிட்டாரு. கிளம்பி போய் என்ன பண்ண போறாரு? யுத்தத்தை மே மாத டார்கெட் சொல்லியிருக்காங்கல்ல, அதுல முடிக்கிறதுக்கு துடிக்கிறாங்க ரஷ்யாவும் அமெரிக்காவும். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இதை வச்சு பேசி முடிச்சிருவோம், முடிச்சா மட்டும்தான் நம்மளால அடுத்தடுத்த விஷயங்களை நகர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி ரொம்ப வேகமா போறார்கள். புட்டின் ட்ரம்ப் சண்டை அப்படின்னு நியூஸ் வந்தாலும் 2 நாளைக்கு மேலே தாங்க மாட்டேது. ஏன் அப்படின்னா 3ஆவது நாள் ஏதோ ஒரு ஆள் ரஷ்யால இருந்து அமெரிக்காவுக்கோ அமெரிக்கால இருந்து ரஷ்யாவுக்கோ போயிடுறார்கள். ஆனா உக்ரைன் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு அமெரிக்கா ஆட்களை அனுப்புறதும் இல்லை, உக்ரைன் சம்பந்தமா வந்து பேசவும் ஆட்களை விடுறதில்ல. உதாரணமா ஜெலன்ஸ்கி டீமை விடுறதில்ல, ஐரோப்பா டீமை விடுறதில்ல. உள்ளூர்ல அதாவது ஜெலன்ஸ்கிக்கு உள்ள இருந்த அமெரிக்க எம்பசி டீமே ஒட்டு மொத்தமா காலி பண்ணிட்டாரு. ஏறக்குறைய ஒரு தகவல் தொடர்பை துண்டிச்ச நிலையில தான் அமெரிக்கா உக்ரைனை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை வெளிப்படையா ஆணித்தனமா இன்னமும் வச்சு செய்வேன் பார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த டிஃபென்ஸ் மீட்டிங்கை ஸ்கிப் பண்ணி விட்டார்கள். இதுல இருந்து உக்ரைனுக்கு இனிமே வரக்கூடிய ஆயுதங்கள், அதாவது உள்ள பம்ப் ஆகிற ரேஷியோ அப்படிங்கிறது கணிசமா குறையும். பர்சன்டேஜே போட தேவையில்ல, நெட் ஜீரோக்கு கொண்டு போய் விட்டுருவார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.